நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது அந்த அளவுக்கு சுலபமான விஷயம் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் ஆர்கானிக் பேஸ்டு ப்ராடக்ட் தயாரிக்கிறேன், நேச்சுரல் பேஸ்டு ப்ராடக்ட் தயாரிக்கிறேன் அப்படின்ட்டு பல தொழில் முனைவர்கள் பல வகையில் முயற்சி பண்ணுறதை பார்க்க முடியுது. அவங்ககிட்ட கேட்குறப்ப தான் சில பல விஷயங்கள் தெரிய வர்றது. எப்படி உங்களுக்கு சேல்ஸ் ஆகிறது அப்படின்னு கேட்டால், பரவாயில்ல சார், ஓரளவுக்கு நடக்குது, பட் பெருசாக எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை, மக்கள் ஏன் தான் இப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சில பல புலம்பல்களோட சில பாசிட்டிவ் மெசேஜஸ் கிடைக்கிறது. அப்போது இதுக்கு நம்ம என்ன செய்யணும், மக்கள்கிட்ட இதை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கு நம்ம என்ன முன்னெடுப்பு செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும், BusinessPannalam யூடியூப் சேனல் எந்த வகையில் நமக்கு சப்போர்ட் பண்ணுறது அப்படின்றதையும் இந்த காணொலியில் சொல்ல இருக்கிறேன். அதனால் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், அவசியம் உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிய வரும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். நண்பர்களே, நம்ம என்ன வகையான ப்ராடக்ட் தயாரித்தாலும் நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் மார்க்கெட்டிங். ஸோ இந்த மார்க்கெட்டிங்கில் பல வகையான விஷயங்கள் செஞ்சு தான் மக்களை போய் நம்ம ரீச் பண்ண முடியும். அப்போ இது ஒரு பெரிய வாஸ்டான ஏரியா இந்த மார்க்கெட்டிங். அதனால் எல்லா விஷயங்களையும் நான் இங்கே சொன்ன நேரம் பத்தாது. அதனால் சில விஷயங்களை சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்றதையும் நான் இதில் சொல்ல இருக்கிறேன். ஆர்கானிக் பேஸ்டாக ப்ராடக்ட் பண்ணுறோம், அதே நேரத்தில் நாங்கள் நேச்சுரல் சார்ந்த ப்ராடக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் ரீச் ஆனவங்களையும் பார்க்க முடிகிறது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நான் பார்த்த வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டது, அவங்க வந்து ரெகுலராக ஷார்ட்ஸ், ரீல்ஸ் இல்லைன்னா ரெகுலர் வீடியோஸ் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க சிறப்பாக கையாளுறாங்க. இந்த ப்ராடக்ட் என்ன, இந்த ப்ராடக்ட்னால என்ன பெனிஃபிட், இந்த ப்ராடக்ட் எப்படி தயாரிக்கப்படுகிறது, இந்த ப்ராடக்ட் எப்படி செய்யணும், இப்படின்னு பல வகையில் அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி அவங்க வீடியோவை உருவாக்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. மக்களும் அதை பார்க்குறப்போ இவங்க ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, இவங்க பேசுறது பார்த்தா இந்த ப்ராடக்ட் ரொம்ப நல்லா இருக்கும் போலே அப்படின்ட்டு ஆன்லைன்லேயே முடிவு செய்கிற அளவுக்கு அது அமைகிறது. நான் வந்து சோசியல் மீடியாவில் டெய்லி ஒரு போஸ்டர் போடுறேன், எனக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணலே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு பாடம். காரணம் வந்துட்டு மக்கள் எதை பார்க்குறாங்க, அதை பார்த்து உணர்றாங்க அப்படின்றதையும் நம்ம இனிமேல் தெரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு போஸ்டரை போட்டால் மாத்திரம் மக்கள் பார்க்கறதில்லை, அது ஒரு விசுவலைஸாக இருக்கணும்.
ஆடியோவாக இருக்கணும், இல்லை வீடியோவாக இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. அப்போது உங்களுடைய மார்க்கெட்டிங் யுக்தி எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு வீடியோ சார்ந்த ஒரு மார்க்கெட்டிங்காக நீங்கள் அமைச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், உங்களுடைய ப்ராடக்டோட தரத்தை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்லா அப்டேட்டடாக நீங்கள் வச்சிருக்கிறப்ப தான் அந்த யுக்தியும் உங்களுடைய ப்ராடக்ட்டும் சேர்றப்போ ஃபார்முலா சக்ஸஸ். இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நான் செஞ்சேன், ஆனால் சரியாகவே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா மக்கள் தான் முடிவு செய்வாங்க இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு. அதனால் நீங்கள் சொல்லலாம் சூப்பர் ப்ராடக்ட் சார் அப்படின்ட்டு, மக்கள் டிசைட் பண்ணணும். அப்போது மக்களுக்கு தகுந்தாப்புல உங்களுடைய ப்ராடக்ட் அமைகிறப்போ மக்கள் உறுதியாக கைவிட மாட்டாங்க. கம்பேர் பண்ணி பார்க்குற மாதிரி பல ப்ராடக்ட் இருக்கிறது. அங்கே 3 ரூபா, இங்கே 3000 ரூபா, அங்கே 4 ரூபா, இங்கே 8 ரூபா, இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னாலும் அவங்க யோசிப்பாங்க. அப்போது டேஸ்ட்டு பார்ப்பாங்க, ரேட்டு பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி சர்வீஸ் பண்ணுறீங்க அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் கொஞ்சம் பெரிய ஆளாக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஃபோன் அட்டன் பண்ணுறதில்ல, மெசேஜுக்கு பதில் கொடுக்கறதில்ல அப்படின்னாலும் உங்களுக்கு கையை விட்டு போயிடுவாங்க இந்த கஸ்டமர்ஸ். ஸோ கஸ்டமர்ஸ்க்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்க சொல்லுவாங்க ஆரம்பத்தில் நல்லா தான் பேசுனாங்க, இப்போ சரியாக பேசுறதில்ல, சரியாக ரிப்ளை கொடுக்கறதில்ல அப்படின்ட்டு நீங்கள் எங்கே போஸ்டிங் போட்டிங்களோ அந்த போஸ்டிங்லேயே அவங்க எழுத ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போது நம்முடைய பிராண்டிங்கும் அடிப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறப்போ உறுதியாக மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட நம்ம தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட், நேச்சுரலாக நம்ம செய்யக்கூடிய இல்லை ஆர்கானிக் ரிலேட்டடான ப்ராடக்டை அவேர்னஸை உண்டாக்கக்கூடிய அது விஷயங்களையும் நம்ம எடுத்து எடுத்து சொல்லணும். வெறுமனே எப்போ பார்த்தாலும் ப்ராடக்டை வாங்கிங்க ப்ராடக்டை வாங்கிங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்தந்த ப்ராடக்ட்னால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ற விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நீங்கள் வந்து ஒரு ஐக்கானாக உருவாகணும். இந்த மேடம், இந்த பர்சன், இவங்க வந்து நல்ல நல்ல விஷயங்களே நம்ம நெட்டில் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு ஐக்கானாக நீங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகளை உண்டாக்கணும். அப்படி நீங்கள் உருவாகிறப்ப நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சக்ஸஸ் தான். புரியுதுங்களா? அப்போது நம்ம இங்கே ஃபார்முலா என்ன? சரியான விதத்தில் ப்ராடக்ட், சரியான விதத்தில் விளம்பரம், இது ரெண்டுமே சேர்ந்தால் சக்ஸஸ். ஸோ இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சியில் எந்த அளவுக்கு வெற்றி வருது அப்படின்றத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் எழுதுங்க. அதே நேரத்தில் நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகள்லாம் பண்ணி எந்த அளவுக்கு போயிருக்கிறது அப்படின்னு எனக்கு காட்டணும்னு விரும்புனீங்கன்னா உங்களுடைய வீடியோ லிங்க்கு எனக்கு பர்சனலாக அனுப்புங்க, அதையும் நான் பார்க்குறேன். ஓகேயா? சரி, இப்போ அடுத்து வந்துட்டு சார் வேறு எந்த விதத்தில் எங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா, ஆன்லைன் பொறுத்தளவுக்கு வந்துட்டு ஒரு பீஸ் வேணும், 2 பீஸ் வேணும், 3, இப்படி தான் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுற ஒரு முறையாக வச்சுருப்பீங்க. நான் அதை வெறுக்கிறேன், விரும்பலை. காரணம் அது டைம் வேஸ்ட். அது டைம் வேஸ்ட். ஒரு பிஸ்னஸ் அப்படின்றது பல்காக விற்றா தான் நமக்கு ரொம்ப சரியாக இருக்கும். சும்மா ஒரு பீஸ் விற்றேன், 2 பீஸ் விற்றேன் அப்படின்றது சரியாகவே இருக்காது. மினிமம் ஒரு 2000, 5000, 10,000 இப்படி விற்றோம் அப்படின்னா தான் நமக்கு ஒரு பெனிஃபிட்டு கிடைக்கும், நம்மளும் வளர முடியும், ஜாஸ்தி ப்ரொடக்ஷன் நடக்கிறப்போ ரேட்டையும் குறைக்க முடியும், டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியும், ஆஃபர் கொடுக்க முடியும், இப்படி ரொம்பவும் செய்ய முடியும். பட் நம்ம வந்துட்டு ஒரு சின்ன லெவல்லே பண்ணிகிட்டே இருந்தால், ஏங்க இது கட்டுப்படி ஆகாதுங்க, நாங்களே 5000 பண்ணியிருக்கிறோம், இதில் எனக்கு இப்படியெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடாது. நம்ம வந்து இப்படி நின்று நிமிர்ந்து நம்மளுடைய பிஸ்னஸை நடத்தணும். இந்த இடத்துல தான் BusinessPannalam உங்களுக்கு உதவுது. உங்களுக்கு வந்துட்டு ரீசெல்லர்ஸ், டீலர், இந்த 2 கேட்டகரி மாத்திரம் வச்சுங்க. ஸோ ஒரு ரீசெல்லர் அப்படின்ற ஒரு மினிமம் 2000 இல்லை ஒரு 5000க்கு வாங்கி அவரோட பகுதியில் அவர் விற்பார். டீலர் அப்படின்ற ஒரு இன்னும் கொஞ்சம் வாஸ்டாக பெரிய ஏரியாவுக்கு விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதனால் இந்த 2 பேரையும் நீங்கள் டார்கெட் பண்ணி போய் சேரணும். அதுக்கு தான் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ மெயினாக வந்து உங்களுக்கு ஒரு ரீசெல்லர்ஸ் கிடச்சிக்கிட்டே இருந்தாலே உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடும். ஸோ நல்லா போகிறது நம்ம பிஸ்னஸ் அப்படின்ட்டு. ரிப்பீட் கஸ்டமர்ஸ் இருந்தால் தான் உங்களுடைய பிஸ்னஸ் சக்ஸஸ் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். டேர்ன் ஓவர் இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ டேர்ன் ஓவர் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா தான் உங்கள் ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் இல்லைன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் மைண்டில் வச்சுக்கணும். நான் நல்லா தான் தயாரிக்கிறேன், என்னமோ அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன் அவங்க விரும்பலை, எதுக்கு வாங்க மாட்றாங்க, எனக்கு என்னன்னு தெரியணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ரிவ்யூ அப்படின்றத எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஃபீட்பேக் கேட்டு வாங்கணும், எப்படி இருக்குது, நான் என்ன செய்யணும் அப்படின்ட்டு. ஏதாவது ஒரு மிஸ்டேக் நடக்குதுன்னா அதுக்கு வந்துட்டு இதெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லாமல், பரவாயில்ல இன்னொரு பேக்கு கூட உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்ட்டு நீங்கள் உங்களுக்கு ஒரு 10 ரூபா லாஸ் ஆனால் கூட பரவாயில்ல, அவங்களுக்கு 2 பேக் அனுப்பி அவங்கள சந்தோஷப்படுத்தணும். அப்போ தான் அவங்க இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு உங்களுக்காக மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. ஓகேயா? இப்போ இந்த ரீசெல்லர்ஸ் அப்படின்றதே பல ஊர்களில் நமக்கான ஒரு ரெப்ரசன்டேட்டிவ். ஓகேங்களா? ஸோ அவங்க நமக்காக எங்கேயோ ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்காக நாமளும் ஒர்க் பண்ணணும் அப்படின்றது தான் கான்செப்ட். நம்ம எப்படி அவங்களுக்காக ஒர்க் பண்ண முடியும்னா, நீங்கள் நல்ல ப்ராடக்ட் தயாரிக்கணும், அதே ஃபஸ்ட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ரெண்டாவது நல்ல விளம்பரங்கள் செஞ்சு எங்களுடைய ப்ராடக்ட் சென்னையில் அண்ணா நகரில் கிடைக்கும், எங்களுடைய ப்ராடக்ட் மதுரையில் அண்ணா நகரில் கிடைக்கும், எங்களுடைய ப்ராடக்ட் திருச்சியில் இந்த ஏரியாவில் கிடைக்கும் அப்படின்னு அந்தந்த ஏரியா வைஸ் நீங்கள் விளம்பரப்படுத்தி அவங்களையும் போய் சேர்க்கணும். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கு. சரி, BusinessPannalam எப்படி செய்ய போகிறது அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்க. நாங்கள் வந்து ஒரு ஈவெண்ட்டே கண்டக்ட் பண்ணுறோம். எப்படி ஒரு ஈவெண்ட்டே கண்டக்ட் பண்ணி, அப்பா உனக்கு ரீசெல்லர் வேணுமா, அப்பா உனக்கு டீலர் வேணுமா அப்படின்ட்டு கேளுங்க.
அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டு எனக்கு வேணுங்க, என் ப்ராடக்ட் சூப்பர் ப்ராடக்ட்டுங்க, இந்த ப்ராடக்டை உங்கள் பகுதியில் நீங்கள் விற்கணும்னா இந்த 2000 5000 இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி ரீசெல்லராக எடுத்து பண்ணுங்க. புரியுதுங்களா? நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இதில் என்ன மாதிரியான ஆஃபர் இருக்குது, நாங்கள் இதை எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு வீடியோவில் பேசி அதை பதிவு பண்ணுற அளவுக்கு நாங்கள் அந்த ஈவெண்ட்டில் பல அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறோம். அப்போது எங்களுடைய ஈவெண்ட்டில் நீங்கள் கலந்துக்கிறப்போ உங்கள் நிறுவனத்தை பற்றி ஃபுல்லாக பேசி, உங்களுடைய ப்ராடக்டை பேசி, அது ஒரு வீடியோவாக நாங்கள் உருவாக்கி கொடுப்போம். நீங்கள் உருவாக்கி யூடியூப்பில் போய் போட்டிங்கன்னா உங்களுடைய சேனலில் ஆட்களே இருக்க மாட்டாங்க. நீங்கள் தான் புதுசாக உருவாக்கணும். பட் நம்ம சேனலில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, ஆல்ரெடி நிறைய பிஸ்னஸ் பீப்புள் இருக்கிறனால இவங்களுடைய வீடியோ பார்க்க வந்தவங்க உங்கள் வீடியோ பார்ப்பாங்க, உங்கள் வீடியோ பார்க்க வந்தவங்க அவங்க வீடியோ பார்ப்பாங்க. இப்படி பல பேரோட வீடியோஸை இங்கே பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் உங்களுக்கான வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும் அப்படின்றது நீங்கள் எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. அதே நேரத்தில் நான் சொன்ன மாதிரி அந்த டிமாண்ட் அண்ட் குவாலிட்டி இதெல்லாம் சார்ந்து தான் இருக்குது. அப்போது எங்களுடைய நிகழ்ச்சியில் நீங்கள் வாங்க, கலந்துக்குங்க, பேசுங்க. செமையாக சூப்பராக உங்களுடைய ப்ராடக்டை வேறு லெவல் கொண்டு போகிறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். எங்களுடைய நிகழ்ச்சியில் புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்றவங்களையும் நாங்கள் இன்வைட் பண்ணுறோம். அவங்க ஒரு 60 பேர் வருவாங்க. அப்போது அங்கேயே உங்களுக்கு வந்துட்டு ரீசெலர்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உருவாக ஆரம்பிச்சிடும். அவங்களும் இதே மாதிரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. நான் எல்லாருக்கும் அதான் சொல்லுவேன், எடுத்த உடனே மேனுஃபேக்சரிங் பண்ணாதீங்க. ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு தான் நீங்கள் மேனுஃபேக்சரில் போகணும். அதுக்கு முன்னாடி ட்ரேடிங், வாங்கி விற்கிறது, அந்த மாதிரி தான் செய்யணும்னு நானே எல்லாரையும் கைட் பண்ணுறேன். அப்போது இந்த மாதிரி இருக்கிறப்போ உறுதியாக உங்களுக்கு நல்ல வாய்ப்பு நம்ம நடத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலேருந்தே ஆரம்பிக்குது. இதனால் நிறைய பேர், நூற்றுக்கணக்கான பேர் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. அதெல்லாம் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா நம்ம டெஸ்டிமோனியிலே போட்டிருக்கோம். நம்ம சேனலில் போய் டெஸ்டிமோனி டைப் பண்ணி பாருங்கள், நிறைய பேர் பேசியிருப்பாங்க. எப்படி எல்லாம் இப்படி தான் அவங்களுடைய ப்ராடக்ட்டுக்காக அவங்க வந்து மார்க்கெட் பண்ணாங்க, கிடைச்சது. உங்கள் ப்ராடக்டையும் நீங்கள் வந்து மார்க்கெட் பண்ணுங்கள், உங்களுக்கும் சிறப்பான ஒரு ஆதரவு மக்கள்கிட்ட கிடைக்கும். tamil nadu டில் இப்போ 8 கோடி பேர் சொல்கிறாங்க. உங்கள் ப்ராடக்ட் எத்தனை பேர்கிட்ட போகிறது அப்படின்ற மாதிரி கால்குலேட் பண்ணுங்கள். நம்ம இன்னும் எத்தனை பேர்கிட்ட போய் சேரணும் அப்படின்றதையும் நீங்களே கால்குலேட் பண்ணிக்கலாம். அத்தனை பேர்கிட்ட சேர்றதுல நாங்கள் ஒரு பகுதிக்கு கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே வேணாம். சரிங்க சார், இந்த நிகழ்ச்சி பற்றின விவரங்களை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கோவை அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நான் கம்ப்ளீட் டீட்டெயில் கொடுத்துருவேன். அப்புறம் என்ன, நீங்கள் அதை கேளுங்க. கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக கலந்துக்குங்க. இது எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னொரு 55 நாள் இருக்குங்க. அதனால் அதுக்குள்ளேயும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி கலந்துக்குங்க, என்ரோல் பண்ணணும், உங்களுக்கான வாய்ப்பை எடுத்துக்குங்க. இப்போ எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, 78128 576 33. அப்புறம் என்ன, எங்கள் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கோவை அப்படின்னு டைப் பண்ணுங்கள், கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புகிறோம். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.